ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shree Creations World. முழு முதற் கடவுளான ஸ்ரீ விநாயகருக்கு நம்ம அணிவிக்கக்கூடிய சில வெள்ளி பொருட்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோயிலில் நமக்கு வந்து வேண்டுதல்கள் ஏதாவது நிறைவேறி நம்ம நேர்த்திக்கடனை வந்து நம்ம செலுத்தும் போது இந்த மாதிரி வெள்ளி பொருட்களாகவும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். அந்த கூடிய ஐடியாவுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய வெள்ளி பொருட்கள் வந்து விநாயகருக்கே உரிய சதுர்த்தி நாளான, அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாலாவது நாளான வளர்பிறை சதுர்த்தி, பௌர்ணமிக்கு நாலாவது நாள் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை அப்போ வரக்கூடிய சதுர்த்தி வந்து சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சதுர்த்தி நாள் அன்னைக்கு வந்து விநாயகருக்கு வந்து சிறப்பாக பூஜைகள்லாம் நடக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து உங்களோட ஆபரணங்களெல்லாம் அது வந்து பிள்ளையாருக்கு சாற்றி நல்ல ஒரு நல்ல பூஜைகள், சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். நம்ம எளிமையான முறையில் பிள்ளையாருக்கு வந்து அவருக்கு பிடிச்ச அருகம்புல், அப்புறம் எருக்கம்பூ மாலை, தேங்காய் மாலை, பூ பழமெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் மோதகமெல்லாம் வச்சு வழிபடுறது வழக்கம். இந்த மாதிரி எளிமையான முறையில் வந்து நம்ம எதுனாலும் வந்து நமக்கு பிள்ளையாருக்கு நம்ம சாற்றி நம்ம பூஜைகள் செய்து நம்ம வழிபடலாம். நமக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் தடைகளெல்லாம் நீங்கி நமக்கு வந்து வெற்றிகள், அதற்கப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் போது நமக்கான வேண்டுதல்கள் ஏதாவது இருந்து நம்ம வாழ்க்கையோட ஒரு திருப்புமுனையோ இல்லை ஒரு வெற்றியோ ஏற்படும் போது நமக்கு மனசு திருப்தியாக நம்ம ஏதாவது வந்து நம்ம நேர்த்திக்கடனை செலுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வெள்ளி பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி சதுர்த்தி அப்போ பூஜை நேரத்தை போது நம்மளோட வாங்கி கொடுத்த பொருட்கள் வந்து சாற்றிருக்கும் போது வந்து நமக்கும் ஒரு மனசு நிறைவாக இருக்கும். அவ அந்த இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக வந்து நமக்கு அந்த பிள்ளையாரோட கண், அப்புறம் அந்த பட்டை சாற்றுவோம் இல்லையா, திருநீர் வச்ச அந்த பட்டை வந்து வெளியிலே வருது. ஸோ அந்த மாதிரி பொருட்கள். அப்புறம் பிள்ளையாருக்கு வந்து ஒரு சில கோயில்களை வந்து மாலையாக சாத்தியிருந்திருப்பாங்க. அப்புறம் மூஷிகம் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்புறம் கிரீடம், பிள்ளையாருக்கான கிரீடம் அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க, வச்சுருப்பாங்க. பிள்ளையாருக்கு கிரீடமெல்லாம் வெளியிலே வந்து வாங்கி கொடுப்பாங்க. பட் அதெல்லாம் கொஞ்சம் பட்ஜெட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிள்ளையாருக்கு போடக்கூடிய பூணூலும் உங்களுக்கு வெளியிலே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பக்தர்கள் வந்து ஒவ்வொன்றும் வாங்கி கொடுத்துருந்துருப்பாங்க. நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக வந்து கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக உள்ளதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ கிரீடமெல்லாம் நமக்கு வந்து நிறைய ஜாஸ்தியாக போகும் ரேட்டு. ஸோ நம்மளால் எளிமையாக என்ன வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வெள்ளி பொருட்கள் எல்லாம் நான் வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் அங்கே தான் நான் பார்த்து இது வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வேறு சின்ன சின்ன கடைகள்லையும் நீங்கள் போனாலும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆபரண பொருட்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கிரீடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகளில் இன்னும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்னும் போது அவங்க வந்து இந்த பூஜைக்குரிய பொருட்களை வந்து நிறைய வச்சுருக்காங்க. நமக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் பார்க்க போகும்போது நமக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும்போது நமக்கு டிஃப்ரெண்ட் ஐடியாஸும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து இது பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்ன கடைகளில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் அவங்களோட கூலி சேதாரம்லாம் பார்த்திங்கன்னா கம்மியாக போடுவாங்க.
பிள்ளையாருக்கு தேங்காய் மாலை சாத்துறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த ஜிஆர்டி ஜுவல்லர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் மாலை வந்து வெள்ளியில் இருந்தது வந்து ரொம்ப கண் கவரும் விதமாக இருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பார்த்தோன்னே அந்த தேங்காய் மாலை வந்து தேங்காய் மாதிரி கோர்த்து அந்த வெள்ளியில் செஞ்சுருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா கிராமுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. இருபத்தேழு தேங்காய்னா ஒரு குறிப்பிட்ட அளவு கிராம்ஸ் இருந்தது. அதே மாதிரி ஐம்பத்தி நாலு தேங்காய், நூற்றி எட்டு தேங்காய் கோர்த்து அந்த மாதிரி மாலைகள் இருந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க வசதிக்கேற்ப நம்ம வந்து வாங்கி நம்ம கோயிலில் நம்ம வழங்கலாம். இதில் இருபத்தேழு தேங்காய் கோர்த்து ஒரு மாலை வந்து சின்னதாக நல்லா அழகாக இருந்துச்சு. அது வந்து அறுபத்தேழு கிராம் அறுநூற்றி பத்து மில்லி வந்தது. இன்னொரு மாலை வந்து வெள்ளி தேங்காய்கள் கோர்த்து அந்த மாலை வந்து ஐம்பத்தி ரெண்டு கிராம் நூற்றி முப்பது மில்லி கிட்ட இருந்தது. உங்களுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தேழு கிராமுக்குள்ளது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு மாலை. அது வந்து இருபத்தேழு தேங்காய் இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு மாலைகளில் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு தேங்காய்கள் கோர்த்து அந்த மாலை வந்து ரொம்ப நீளமாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனோட கிராம் வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிராம் ஐநூற்றி பத்து மில்லிக்கிட்ட வந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோதக மாலை அப்படின்னு அதில் போட்டிருந்தது. பட் இது தேங்காய் ஊறு மாதிரி இருக்குது. அவங்க வந்து அந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா மோதக மாலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறுபத்தேழு கிராம் அறுநூற்றி பத்து மில்லி அந்த மாலை வந்து கொஞ்சம் நமக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. அது ஜிஎஸ்டி எல்லாம் உங்களுக்கு சேர்த்து வரும்போது எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கிட்ட உங்களுக்கு வந்துருச்சு. இதனோட வேல்யூ அடிஷன் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் கிட்ட போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆஃபரோ அப்போ இருக்கும்போது நீங்கள் போனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக அந்த வேல்யூ அடிஷன் கம்மியாக பண்ணி போடுறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு silver வெள்ளியோட கிராம் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபா நூறுரூவா ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த அறுபத்தேழு கிராம் சம் மில்லி இருக்கிற அந்த இருபத்தேழு தேங்காய் கட்டின அந்த மாலை வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்சுக்கிட்ட உங்களுக்கு வருது. பட் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஒர்த்தாக இருக்கிற மாதிரி இருந்தது. நமக்கு வந்து இப்போ பிள்ளையாருக்கு நம்ம சாற்றும் போதும் பின்னாடி உங்களுக்கு கயிறு கட்டுறது மாதிரி அந்த ரவுண்ட் அந்த வளையமும் உங்களுக்கு ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கோயிலில் நம்ம சாத்தினாலும் வந்து பின்னாடி வந்து ஒரு கயிறு சின்னதாக கட்டி நம்ம வந்து அது எவ்வளோ லெங்க்த் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு வீட்டு பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெள்ளி பூக்களும் இருந்தது. அது வந்து உங்களுக்கு மல்லிகை மொட்டு அது மாதிரி மல்லிகை மொக்கு அந்த மாதிரி வெள்ளியில் உங்களுக்கு வருது. அதே மாதிரி லோட்டஸ்லையும் இப்போ வந்து நியூ டிசைனாக வந்திருக்கு. இந்த லோட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு லோட்டஸ் வந்து கொஞ்சம் கார்விங்ஸோட வருது. இன்னொரு லோட்டஸோட பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் ஃபுல்லாக கவர் ஆகி இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டு சைடும் லோட்டஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது போக வந்து குபேரா காயின்ஸும் உங்களுக்கு வந்து அங்கே இருந்தது. இதில் வந்து மல்லி மொட்டு பார்த்தீங்க அப்படின்னா மல்லிப்பூ அந்த இது வந்து கோட்டடாக இருந்தது. அந்த மல்லிப்பூ வந்து உங்களுக்கு கருக்காமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது வந்து உங்களுக்கு கோட்டடாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம யூ பூஜைக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம கைப்படும். ஸோ கருப்பாகாமல் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து உங்களுக்கு thirty nine grams six thirty milli அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வந்தது.
குபேரா காயின்ஸ் பார்த்திங்கன்னா அதுவும் இருந்தது. அதுவும் வந்து உங்களுக்கு நூற்றி எட்டு காயின்ஸ் அந்த மாதிரி வந்து ஒரு அறுபத்தி மூணு கிராம் அந்த ரேஞ்சில் உங்களுக்கு இருந்தது. இந்த பூவெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி எட்டுலேருந்து நூற்றி பத்து பூ அந்த மாதிரி உங்களுக்கு வரும். இது வந்து நம்ம அஷ்டோத்திரம் அப்போ நாமம் சொல்லி நம்ம வழிபடும் போது உங்களுக்கு இந்த நூற்றி எட்டு பூ, அதே மாதிரி இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணும்போது உங்களுக்கு இந்த குபேரா காயின்ஸு, இந்த ம மல்லி மொட்டு, லோட்டஸ் அதெல்லாம் வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும். எல்லாமே வந்து நம்ம நார்மலாக ஒரு பூ வச்சு கூட நம்ம வழிபட்டுக்கலாம். பட் இதெல்லாம் வந்து அங்கே ஜிஆர்டி ஜுவல்லர்ஸில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அங்கே கிடைக்குது. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய கண் அது இருந்துச்சு. அது வந்து ஒரு கண் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கிராம் அந்த ரேஞ்சில் இருந்தது. உங்களுக்கு ஜோடியாக வாங்கி கொடுத்தா கூட உங்களுக்கு அந்த அது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வந்துடும். ஒரு கிராமுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டாலும் வந்து உங்க அது ரெண்டு கண்ணுன்னும் போது உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே அந்த மாதிரி வரும். அதுக்கும் வேல்யூ அடிஷன்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை. உங்களுக்கு அந்த கண்ணோட சைஸும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இது வச்சுருந்தாங்க, ரெண்டு மூணு சைஸில் வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு பிள்ளையாருக்கு எந்த சைஸில் வாங்கி கொடுக்கணும் அதை பொறுத்து நம்ம வந்து வாங்கி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த திருநீர் பட்டை வந்து அது வந்து வெள்ளியில் இருந்துச்சு. அதனோட கிராம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக உள்ளது, அதாவது வெறும் silver நடுவில் ஒரு ரூபி மாதிரி ஒரு ரோஸ் கலர் கல் மட்டும் வச்சுருந்தது. ரூபி கிடையாது, அது நார்மலாக ஒரு பிங்க் ஸ்டோன் தான் இருந்தது. அதனோட கிராம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா twenty one gram seven ten milli இருந்தது. அது பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ கிராம்ஸ் வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டோம்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா வருது. வேல்யூ அடிஷன் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த அந்த ரேஞ்சில் வந்துடும். அதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைஸ் வாரியாக இருக்குது. இது வந்து நம்ம கிராம்ஸ்க்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த அந்த பட்டை, விபூதி பட்டை அந்த அந்த இதுக்குரியதும். அதுக்கப்புறம் ஸ்டோனுக்குரியது ஒன்று இருந்துச்சு. அது ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கல் வச்சு அது பதிச்சிருந்தாங்க. அது மட்டும் வந்து உங்களுக்கு கிராம்ஸ் ஜாஸ்தியாக வந்தது. Forty five grams four hundred milli வந்தது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து செவன் தௌசண்ட் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடும். ஏன்னா அந்த கல்லுக்கும் வந்து அவங்க தனியாக ரேட் போடுறாங்க. ஸோ உங் நமக்கு வந்து என்ன பட்ஜெட் இருக்குது, நம்ம எந்த மாதிரி வாங்கி கொடுக்க விருப்பப்படுறோம், இல்லை நம்ம நேர்ந்துக்கிட்டது வந்து ஏதாவது நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இல்லை நார்மலாக நம்ம வந்து கோயிலுக்கு பயன்படக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளி பொருளோ இல்லை வேறு ஏதாவது பொருளோ வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டியிருந்தால் நம்ம வந்து நமக்கு வந்து நிறைய சாய்ஸஸ் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.